Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னா, திருமண பொருத்தம் சார்ந்த ஒரு விஷயங்கள். ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆண் நட்சத்திரத்துக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் பொருத்தம் வரும் அப்படின்ற ஒரு தலைப்புகளில் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமா வரிசையாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த அடிப்படையில் நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா சுவாதி நட்சத்திரம். ஒரு பெண்ணுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரமாக இருந்தால் அந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அது எத்தனை பொருத்தங்கள் இருந்தால் அந்த பொருத்தம் வரும், அந்த திருமண பொருத்தத்துக்கு எவ்வளோ கரெக்டாக அமைப்புகள் வரும் அப்படின்றத பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரம் பெண் நட்சத்திரமாக இருந்தால் வரக்கூடிய ஆண் நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் சொல்லக்கூடியது 8 பொருத்தம் வரும். அது மேச ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். 8 பொருத்தங்கள் வரும். பரணி நட்சத்திரத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடியது மிதுன ராசி கடகராசி ரெண்டிலுமே கலந்து வரும். இந்த நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டால் ஒரு 8 பொருத்தம் வரும் இந்த நட்சத்திரத்துக்கு. அதற்கு அடுத்தபடியாக பூரம் நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் சொல்லக்கூடியது சிம்ம ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். 7 பொருத்தம் வரும். 7 பொருத்தம் வரும், எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரமும் தாராளமாக எடுத்துக்கலாம். அது வந்து விருச்சக ராசியிலையும் வரும், துலாம் ராசியிலையும் வரும். 8 பொருத்தம் வரும். இந்த விசாக நட்சத்திரம் எடுத்தால் 8 பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் சொல்லக்கூடியது விருச்சக ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். 5 பொருத்தங்கள் வரும். என்னங்க 5 பொருத்தம் இருந்தால் சேருமா அப்படின்னா தாராளமாக சேர்க்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை எதுவும் கிடையாது. கேட்டை நட்சத்திரத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் சொல்லக்கூடியது தனுசு ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இது 6 பொருத்தம் வரும். இந்த நட்சத்திரம் வந்து 6 பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது கும்பராசியிலையும் வரும், மீன ராசியிலையும் வரும். ஆனால் இந்த 2 ராசியுமே தாராளமாக எடுத்துக்கலாம். 8 பொருத்தம் வரும், தாராளமாக 8 பொருத்தம் வரும், எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது மீனராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது 8 பொருத்தம் வரும். பட் இந்த நட்சத்திரங்களை எல்லாம் தாராளமாக நம்ம வந்து திருமண பொருத்தத்தை எடுத்துக்கலாம். நம்ம இந்த பொருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அது முடிவு அப்படின்னு சொல்லி போயிடக்கூடாது. ஜாதகத்தின் அடிப்படை ரீதியாக செவ்வாய் அமைப்பு, அதற்கு அடுத்தபடியாக புத்திரஸ்தானத்தினுடைய அமைப்புகள் எப்படி இருக்குது, குரு எப்படி இருக்குது, சுக்கிரனுடைய நிலைகள் எப்படி இருக்குது, செவ்வாயுடைய நிலைமைகள் எப்படி இருக்குது, ஏக திசை யாருக்கும் வருதா, இந்த மாதிரி சில விஷயங்களை எல்லாம் நாம் அதில் வந்து திருமண பொருத்தத்தில் பார்க்கணும். அப்படி பார்த்த பிறகு தான் இந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் பொருந்தாது அப்படின்ற முடிவுக்கு நாம் வரணும். இதெல்லாம் பொருந்தும், இந்த நட்சத்திரங்கள்லாம் பொருந்தும் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டாலும் ஜாதக பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஜாதக பொருத்தத்தில் தான் ஒருத்தருடைய ஆயுள் பலனை பார்க்க முடியும், குழந்தை அமைப்பை பார்க்க முடியும், யாருக்காவது தோஷங்கள் இருக்கா அப்படின்ற அமைப்புகளை பார்க்க முடியும். நட்சத்திரத்தை வச்சு நம்ம பார்க்க முடியாது. நட்சத்திரம் என்பது என்ன அப்படின்னா ஒரு ஜாதகத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு அளவுகோலாக வச்சுக்கலாமே தவிர அதுவே முடிவாக வச்சுக்கிற கூடாது. அதனால் நீங்கள் ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜாதக பொருத்தம் ப்ளஸ் நட்சத்திர பொருத்தம் ரெண்டையும் இணைச்சு சரியாக இருந்தால் திருமண பொருத்தத்துக்கு எடுத்துக்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரு பெண் நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரமாக இருந்தால் நான் சொல்லப்பட்ட இந்த அனைத்து விதமான நட்சத்திரங்களும் பொருத்தம் வரும்ன்றது வந்து எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. இதை தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.